சேட்டை பிடித்த ஆசிரியர், மாட்டிவிட்ட மாணவி, கடைசியில் ஊரே ஒன்னுகூடி என்ன நடந்துச்சு பாருங்க. சம அங்கீகாரம், சம உரிமை ஆண் பெண் இருபாலருக்கும் வழங்க வேண்டும் என்ற குரல் ஓங்கி இருந்தாலும் முதலில் பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும், ஆண்கள் ஒவ்வொருவருக்கும் பெண்களை எப்படி பார்க்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற பேச்சு அவசியமானதாக உள்ளது. பெண்கள் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்படுவதும் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுவதும் அவ்வப்போது நடந்த வண்ணம் உள்ளது. ஒரு நாளைக்கு இப்படி ஒரு செய்தியாவது வெளியாகிறது. பெண்கள் வேலை பார்க்கும் இடம், பொது இடங்களில் செல்லும் பொழுது, கூட்டத்திற்குள் இருக்கும் பொழுது, வரிசையில் நிற்கும் பொழுது என பல நேரங்களில் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அதிலும் குறிப்பாக பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் கூட தற்பொழுது பெருமளவில் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். ஆசிரியர்கள் என்றால் குரு, அவர்கள் சொல்வது கேட்டு நடந்து கொள்ள வேண்டும் என்று பெற்றோர்கள் கூறி அனுப்பினால் அந்த ஆசிரியர்களே பெண் குழந்தைகளை தவறாக பயன்படுத்திக் கொள்வது ஆங்காங்கே நடந்த வண்ணம் உள்ளது. இவர்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனைகள் தற்பொழுது கொடுக்கப்பட்டு வந்தாலும் இன்னும் பெண்கள், குறிப்பாக பள்ளி குழந்தைகள் பாலியல் துன்புறுத்தப்படுவதிலிருந்து இறுதி விடை கிடைக்காமல் உள்ளது. இந்த வருடத்திலே பல பள்ளி மாணவிகள் ஆசிரியரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி வந்துள்ளது. அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் திருப்பனந்தாளில் பள்ளி மாணவியை பாலியல் சீண்டல் செய்த அரசு பள்ளி ஆசிரியர் மீது போலீசார் போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்தனர். இந்த சம்பவத்தை விட சேலம் மாவட்டம் மேட்டூரை சேர்ந்த பதினைந்து வயது சிறுமி மூன்று மாத கர்ப்பமாக இருந்து வந்தது. அந்த கர்ப்பத்திற்கு இருபது வயதான ஒரு இளைஞன் காரணமாக இருந்ததும் சேலம் மாவட்டத்தை பரபரப்பில் ஆழ்த்தியது. பீர் குடித்தால் அழகாக மாறிவிடலாம் என்ற ஆசை வார்த்தைகளை கூறி அந்த சிறுமியை மதுவிற்கு அடிமையாக்கி பாதிக்கப்பட்ட சிறுமி மற்றும் அவரது அக்கா இருவரையும் பாலியல் ரீதியாக தவறாக பயன்படுத்தியது பெற்றோர்கள் மனதை உலுக்கியது. ஏனென்றால் தங்களுடைய இரு பெண் பிள்ளைகளும் என்ன செய்கிறார்கள் என்பதை பெற்றோர்கள் தங்கள் சண்டையால் கவனிக்க தவறினர். இதற்கு அடுத்ததாக கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் நாற்பது வயதான தலைமை ஆசிரியர் ஒருவர் பிளஸ் டூ மாணவியிடம் வரம்பு மீறி சிக்கிக்கொண்ட விவகாரம் செய்திகளில் வெளியானது. இப்படி பள்ளி மாணவிகள் ஆசிரியர்களால், தவறான நண்பர்களால் பாலியல் துன்புறுத்தப்படுகின்றனர். இந்த நிலையில் tiruvannamalai மாவட்டம் சேத்தப்பட்டில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவியிடம் ஆசிரியர் ஒருவர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. மாணவியிடம் ஆசிரியர் வரம்பு மீறி பேசிய ஆடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வந்த நிலையில் பாலியல் துன்புறுத்தல் செய்த ஆசிரியரை அப்பகுதி இளைஞர்கள் சிலர் தனியாக அழைத்து சென்று அவரை சரமாரியாக தாக்கி அடித்து உதைத்துள்ளனர். இதற்கிடையிலே சிறுமியின் பெற்றோர்கள் ஆசிரியர் மீது புகார் அளித்ததை அடுத்து தற்போது அந்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இருப்பினும் அவரை தாக்கிய இளைஞர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். பெண் குழந்தைகளின் நிலை இப்படி நாளுக்கு நாள் மிகவும் மோசமாகிக் கொண்டே செல்வது பெற்றோர்களை பயத்தின் உச்சத்திற்கு கொண்டு செல்கிறது.
இதன் காரணமாகவே இன்னும் பல பெற்றோர்கள் தங்கள் பெண் குழந்தைகளை வெளியில் அனுப்புவதற்கு தயக்கம் காட்டுகின்றனர். இதனால் பெண் பிள்ளைகள் தங்கள் நினைத்தவற்றை செய்ய முடியாமலும் முடக்கப்படுகின்றனர். ஆகவே பெண்களுக்கு சுதந்திரம் மற்றும் அனைத்திலும் முன்னுரிமை கிடைக்க வேண்டுமென்றால் முதலில் அவர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்களின் முக்கிய கருத்தாக உள்ளது.